Hello friends, welcome to Ravi season. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, இனியா வந்து பப்புக்கு போனதை பற்றி தான் வந்து ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. காலேஜ்லேயும் சரி எல்லாருமே வந்து இவங்க மேலே ஒரு தப்பான எண்ணத்தோடய வந்து பார்க்குற மாதிரி வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் ஆகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதனால் இவங்க கேங்கை வந்து டிஸ்கஸ் பண்ணி என்ன டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நடக்க போகிற ஆடிஷனில் கலந்துக்கிட்டு இதில் வந்து நாம் வின் பண்ணி இது பண்ணிட்டோம்னா, சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டோம்னா பப்புக்கு போனதை பற்றி பேச மாட்டாங்க, இதை பற்றி தான் பேசுவாங்க, அப்படியே மாறிடும். அது மட்டும் இல்லாமல் பிரின்ஸிபல் ஆப்போசிட்டில் வரப்போ நம்மளை முறைக்காமல் நார்மலாக பார்த்துட்டு இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க இதை வச்சு பிளான் பண்ணுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இனியா மட்டும் விட்டுட்டு சரி நீ வரையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டு இவங்க கிளம்பி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இனியா மட்டும் தனியாக உட்காந்து என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க தாத்தா சொன்னது மாதிரி ஒருவேளை நீ வந்து எல்லாருமே பேரும் புகழ வாங்கணும், கைத்தட்டு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஓ தாத்தா சொன்னது இதுதானா அப்படிங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இனியா இதில் கலந்துப்பாங்களா, வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.